اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم لك الحمد حتى ترضى. اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا ظلمنا، ربنا ظلمنا أنفسنا، ربنا ظلمنا أنفسنا. யா அல்லாஹ், நீ எதை கட்டளையிட்டிருக்கிறாய் அதற்கு மாறாக நாங்கள் நடந்தால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை அல்லாஹ். நாங்கள் எங்களுக்கே கேடு செய்து கொண்டோம் என்று தான் அர்த்தம். நாங்கள் எங்களை பாழாக்கிக் கொண்டோம் என்று தான் அர்த்தம். அந்த அடிப்படையில் எத்தனையோ விஷயங்களில் உனக்கு நாங்கள் கீழ்ப்பணியாமல் இருந்து விட்டோம். நீ செய்யக்கூடாது என்று சொன்னதை செய்து விட்டோம் அல்லாஹ். நாங்கள் எங்களுக்கே கஷ்டத்தை உண்டாக்கி விட்டோம் அல்லாஹ். நாங்கள் எங்களுக்கே அநியாயம் செய்து விட்டோம் அல்லாஹ். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா. நாங்கள் என்ன தப்பு செய்தாலும், தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும், வேண்டுமென்றே செய்தாலும் தெரியாதனமா செய்தாலும் நீ மன்னிக்கவில்லை என்றால், வதர்ஹம்னா, நீ எங்கள் மீது இரக்கம் காட்டவில்லை என்றால், லனகூனன்ன மினல் காசிரீன், பெரும் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம் அல்லாஹ். பெரும் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம் அல்லாஹ். அந்த நஷ்டத்திலிருந்து எங்களை காப்பாற்றவே முடியாது அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஒரு மாத காலங்கள் உன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய சொற்களை நாங்கள் படிக்க இருக்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தௌஃபீக் செய்ய வேண்டும் அல்லாஹ். அதன்படி செயல்பட தௌஃபீக் செய்ய வேண்டும் அல்லாஹ். நபியுடைய உம்மத்தாகிய நாங்கள் நபியுடைய சுன்னத்துகளை பின்தொடர்ந்து உனக்கு பிரியமானவர்களாக ஆகி மறு உலகிலே வெற்றி பெற்ற நல்ல அடியார்களாக நாங்கள் ஆக வேண்டும். எங்களுடைய உலக தேவைகள் உனக்கு தெரிந்திருக்கிறது அல்லாஹ். எல்லா தேவைகளையும் நீனே எங்களுக்கு நிறைவேற்றி கவலை இல்லாத வாழ்க்கையை தருவாயா, கடன் இல்லாத வாழ்க்கையை தருவாயா, வியாதி இல்லாத வாழ்க்கையை தருவாயா, உடல் நலத்தையும் பலத்தையும் சந்தோஷத்தையும் தருவாயா. யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஹதீஸின் பொருட்டால் கேட்கிறோம், எங்களை இந்த துஆவை கபூல் செய்து வருவாயா. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா.
تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.